வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா வெயிலும் இல்லை மழையும் இல்லை, லைட்டாக மூடிட்டு தான் இருந்தது. இது வாட்டர் ஆப்பிளோட பூ பூத்து இருக்குது. நிறைய பிஞ்சும் மரத்தில் வந்துருச்சு. கூடிய சீக்கிரத்தில் இந்த மரம் ஃபுல்லாக வாட்டர் ஆப்பிள் இருக்கும். ஜம்புக்காய் அப்போது அறுவடை செய்யும் போது பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக ரெட் ரெட்டாக பழம் இருக்கும் அந்த மரத்தில், அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பொங்கல் குக்கரோடு வச்சிட்டோம். நாங்கள் அப்படி ஈஸியாக இருக்கும், அதனால குக்கரோட பொங்கல், தேங்காய் சட்னி.
சுட சுட பொங்கல்,
நாங்கள் இன்றைக்கி வடைலாம் போடல, வடை இல்லை இன்னைக்கு, அதனால வெறும் பொங்கல் சட்னி தான்.
வடை போச்சே, வடை போச்சு,
இந்த நீங்கள் போடுங்க.
வடை போச்சே, வடை போச்சு.
நான் வந்து வடை போடலாம் நினச்சா
ஏய், கொஞ்சம் தேடுவோம்ப்பா.
தேடுங்க. எங்களுக்கு வந்து உளுந்து முக்கியம், அதனால என்ன பண்ணுவோம்,
ம். ஆமா, உளுந்து நாங்க நல்ல உளுந்து கிடைக்காது.
நல்ல உளுந்து அங்கேருந்து தான் வாங்கிட்டு வருவோம். அதனால அதிகமாக நாங்கள் அதை வேஸ்ட் ஆகாமல் இட்லி தோசை அதுக்காக தான் வச்சுருக்கோம். வடை வேஸ்டான்னு கேட்பீங்க, வேஸ்ட் இல்லை. சரி, அதுக்கு ஒரு தனியாக ஸ்பெஷலாக ஒரு நாளைக்கு போடலாமே.
போதும் போதும் போதும்.
போதும், நானே போட்டு இவ்வளோ
அப்ப அதை எடுத்துரு.
டயட்டில் வச்சிருக்கா என் பொண்டாட்டியனை நீங்கள் போட்டு அள்ளி அள்ளி கொட்டுவீங்க.
சரி.
சதி திட்டங்கள்.
சதி திட்டம் பண்ணலாம். வாழலையெல்லாம் சாப்பிட்ருக்கலாம்.
ஆமாம், வாழையில போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். செம்ம சுட சுட வாசனையாக இருந்திருக்கு.
நல்ல வாசனையா இருந்திருக்கும்.
சரி பரவாயில்ல, வடை இல்லை அதனால வாழலை.
தோ பாடுறான். ஆ,
ஆ, ரொம்ப சூடாக இருக்குது, வெயிட் பண்ணுங்க.
சுட சுட இருக்கு, சாப்பிட முடியல. வெயிட். ஓகே, சுட சுட சாப்பிட முடியாது.
இது பார்த்தீங்களா, வெட்டி விட்டுருக்குறாங்க மழை தண்ணி ஓடுறதுக்கு. அந்த நம்ம அந்த பாத்தியை சுற்றி வெட்டி விடணும். அந்த வேலை தான் நடக்குது. மழை வருது இல்லை இப்போலாம், அதனால
புஷ்பிந்தரும் ஏலக்கனியும்.
இப்போ புதுசாக சில செடியெல்லாம் போட போகிறோம் விதை.
ஒரு கமெண்ட் ஒன்று வந்து போச்சு, ஏலக்கனி மிக அழகான தமிழ் பேர் அப்படின்ட்டு.
ஆமாம், இங்கே நிறைய பேருக்கு நல்லா அழகான பேர்லாம் இருக்குது.
அவரை விதை இருந்துச்சுல, அதை போட்டுருவோமா?
ஆ, போடலாம், அவரை விதை போடலாம். வெங்காயத்தை எங்கே நடுறதுன்னு தெரியல.
இந்த வெங்காயம் இந்த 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 மிச்சம் பார்த்தீங்கன்னா இல்லை, இந்த காலி பார்த்தீங்க,
இங்கே பாருங்க, பருப்பு கீரையை மட்டும் எடுத்து வச்சிருக்கிறாங்க தனியாக கோழிக்கு போகிறோம்.
அது கோழிக்கு போடுறது தானே.
இந்த ஊர் இந்த வீட்டில் ஒன்று தெரிஞ்சுக்குவாங்க, கோழிக்கு தான் மரியாதை கூட. கோழிக்கு தான் நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க, நல்லா கீரை வெட்டி போடுவாங்க, நமக்கெல்லாம் பட்டி போடுவாங்க நம்மள.
என்ன அநியாய பொய்ன்னு இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
அந்த கோழிக்கு மரியாதை எதுக்கு வந்து முட்டைக்காக.
ஆ அந்த
அதான் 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 கோழி முட்டை கொடுத்து நாங்கள் ஒன்றும் கொடுக்கலன்னு எங்களுக்கு பட்டினி போடுறது.
ஐயோ ஐயோ அநியாய பொய். வாங்க போகலாம். நூக்கல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எடுப்போம். இன்னைக்கு எலும்பு குழம்பு செய்யறதுக்காக நூக்கல் கேட்குறாங்க, அதை எடுப்போமா? இங்க பாருங்க, இது கிட்ட ரெண்டு இருக்குது. ஒன்னை பிடிச்சிட்டு தான் ஒன்று கிட்ட காட்டுங்களேன், ரெண்டு இருக்குதுங்க. இங்க பாருங்க, குட்டி ஒன்று பெருசு ஒன்று இருக்குது. இப்போ இதை தான் நான் எடுக்க போறேன். அது வருது கூடவே, அதை அழுத்திட்டு தான் எடுக்கணும். இது நல்லா இருக்குது. உடைச்சிருக்குமா
அதை உடைக்கிறது கஷ்டமாக இருக்குமா? அதை உடைக்க முடியாது.
ஆமா வளையுது. சரி இருக்கட்டும், அடுத்த காயை எடுப்போம். அடுத்தது என்ன இருக்குது? இது ஒண்ணா, இது ஒண்ணு. இதான் பெருசு.
நம்ம அதை எடுக்கலாம். அந்த தான் நோக்கல் பறிச்சு அதுக்குள்ளே திருப்பி பறிக்கிறீங்க.
இல்லை இன்னைக்கு இதுக்கு சமைக்கிறதுக்கு வேணும். வேற கிட்ட இருக்குதான்னு பார்ப்போம். இங்கே ஒன்று இது நிமித்திட்டு இருக்குது. ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கு. மேலேயே வந்துச்சு. இது ஒரு பூச்சி ஆயிடுச்சு, காலிஃப்ளவர் ஒன்று பூச்சி. அப்போ கத்திச்சுன்னா நல்லா இருக்கும். ஒன்று போதும் தாளிக்கிறதுக்கு. நேற்று எடுத்தோம் ரெண்டு பூவா காலிஃப்ளவர், மூணு.
மூணு மூணு எடுத்து
இன்னைக்கு ரெண்டு மூணு மூணு இருக்குது. எடுக்கலன்னா பூச்சி வந்துடும். இன்னைக்கும் எடுத்துடுறேன். நேற்று எடுத்தேன், இன்னைக்கும் எடுக்கிறேன். இங்க பாருங்க, இதுலயே லைட்டா பூச்சி வருது.
கலர் மாறிடுச்சுல, கலர் மாறிடுச்சு.
இதா இங்கெல்லாம். இது நல்லா இருக்குது, இது பெருசு நல்லா இருக்குது. எடுக்கட்டா? இந்த பூக்கும் இந்த பூக்கும் நல்ல வித்தியாசம். இது பாருங்க, இந்த பூ நல்லா இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, அது பிரைட்டாக இருக்குது.
இதை எடுக்கவா?
அது தான்.
நீ எல்லாத்தையும் என்கிட்ட கேட்குறப்ப நான் தான் உன்னை ஃபுல்லாக செய்கிற வைக்கிறேன்னு சொல்லி மக்கள் நினச்சிக்க போகிறாங்க.
மக்களே, தன் வாயாலேயே விஷயம் வெளியே வருது.
ஹலோ, இது உங்கள் தோட்டம், நான் வந்து கேமராமேன்.
நம்ம வந்து இப்ப பாருங்க, நான் வந்து இதை எடுக்கட்டுமான்னு ஏன் கேக்குறேன்னா, இதை ஏமா எடுத்தேன்னு சில நேரத்துல கேட்கலாம். அதனால முன்கூட்டியே
இல்லை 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 இல்லை, இது ஓன் தோட்டம், இது நான் கேமராமேன் சொல்லிட்டேன். இது ஓன் தோட்டம், நான் கேமராமேன்.
சரி அப்போ இதெல்லாம் நான் எடுக்க போறேன்.
எடு எடு.
சரி, இன்னைக்கு அறுவடை வந்து நூக்கல் எடுத்துட்டேன், காலிஃப்ளவரு, கீரை கொஞ்சம் இருக்குது, எடுக்கலாம். பச்சை பட்டாணி இங்கே பாருங்க எப்படி வரிசையாக நிறைய வந்திருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சீக்கிரமாக இங்கே இதுக்குள்ளே நல்லாவே தெரியுது பச்சை பட்டாணி.
ஒரு ரவுண்டே தெரியுதுல,
இதெல்லாம் பிஞ்சி நல்லா வருது, சூப்பராக இருக்குது.
எல்லாத்துலையும் வந்திருக்குல்ல.
எல்லாமே வந்திருக்குது.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்களும் ட்ரை பண்ணியிருக்கோம் இங்கே.
இது பச்சை பட்டாணி இந்த கொடியே நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இது ஆக்சுவலி எங்கே முளைக்கும் தெரியல இது.
இந்த இலைய பார்த்தீங்களா, கோத்து வச்ச மாதிரி இருக்குது,
அதான் இது எங்கே முளைக்கும் தெரியல.
அழகா இருக்கு. இந்த பழுத்த மிளகாய் கொஞ்சம் இருக்குது, எடுப்போமா?
இது மொச்சக்கொட்டையாது? இந்த இது பாருங்க, மொச்சக்கொட்டை கொடியா, மொச்சக்கொட்டை.
மொச்சக்கொட்டையை காட்டிடுங்க. அதுதான் உள்ளுக்கு திருப்பி விடுமா, அதை
இந்த பாருங்க மொச்சக்கொட்டை, மொச்சக்கொட்டை செடி.
தலைக்கீரை போட்டு விட்டுரு. கண்ணில் ஏதோ இதுவாச்சு
வராவா வராவோ வராவோ சாரா வராவோ.
வரவோ. முருங்கைக்கீரை எடுக்க போறேன். இன்னைக்கு அகத்திக்கீரை எடுக்கலான்னு இருந்தேன். என்னமோ டியூஸ்டே அகத்திக்கீரை செய்யக்கூடாதுன்றாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன எல்லாம் ஒரே வாய் தான் சாப்பிடுது, ஒரே வாய் நார வாய் தான் சாப்பிடுது எல்லாத்தையும். இப்போ சாரா துள்ளி துள்ளி நடக்கிறா. ஏன்னா அட்டை இருக்குது கீழே. இது மழை, நேற்றுலாம் மழை இல்லை, அட்டை இருக்குது. இல்லை மேடம் கூச்சி கூச்சி தான் போவாங்க.
ஜாகிங் சீக்கிரம் போயிடலாம்.
இல்லை கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாங்க.
ஐயோ, இங்கெல்லாம் புல்லு அதிகமா இருக்கு. சீக்கிரம்.
இந்த முருங்கை மரம்
கீரை ஒரே ஒரு இதுதான் இருக்குது, அதை இழுத்தா உடஞ்சிருமோ?
அந்த சைடில் இருக்குது இருக்கலாம்.
கொஞ்சமா எடுத்துக்கிறேன் கீரை. இந்த இடத்துல இருக்குது.
இதில் காயே வரமாட்டேங்குதுல்ல.
அது கொஞ்சம் ஹைட்டா போயிட்டு தான் வரும்.
இந்த அந்த அந்த அந்த
லைட்டா ஒரு மாதிரி இருக்குது இலைலாம்.
அந்த அந்த இது இந்த இந்த பிரான்ச்சையும் எடு, மேலே இருக்கிறது எடுத்துடலாம். அந்த அந்த பிரான்ச்சையும் எடு. அது நுனி இருக்கிறது எடுக்கலாம்.
இதா ஏழுக்கணி, இதை எப்படிங்க?
ஆமாம், அது நுனி இருக்கிறது எடுக்கலாம். நுனி இருக்கிறது அப்படியே இது வாடு. அந்த நுனி இருக்கிறது எடுத்துலாம் அப்படியே.
You come this side, back சைட்லேயே நிற்கக்கூடாது.
இது பூச்சி மாதிரியா இருக்கு.
போதும் போதும் இல்லை?
போதும்,
ம் காட்டு ஃபுல்லாக எவ்வளோ இருக்கும்?
வெந்தரம் இது போதும். வேணும்னா எடுக்கலாம், அதை மேல இருந்து இழுக்கணும் வயிற்றுல.
போதும் இல்லை, இது நம்ம 3 பேருக்கு தானே போதும். அது
ஆனா முருங்கைக்கீரை சுருங்கிடும்.
இருந்திருக்காரு இவர். நாங்கள் இவ்வளோ நாள் வந்து வந்து போகிறோம், பார்க்கவே இல்லை அவரை. நல்லா பழுத்து போயிருக்காரு.
சீத்தா முள் சீத்தா பழம்.
உளுந்துற போகுது, உளுந்துற போகுது.
இருங்க இருங்க, அது ஏன்
நல்லா பெருசு, பெரிய சைஸில். கீழே போட்டுறாத, கீழே போட்டால் நச்சுக்கிட்டு போயிடும் அது. கத்தி தான் வரணும்.
இது உடைக்க கஷ்டமா இருக்குது. இங்க பாருங்க, நல்ல பழம். அழுத்துறேன் பாருங்க, அதை கையிலே உரிச்சிடலாம் போல, அந்த அளவுக்கு பழுத்திருக்குது. இது கலரும் மாறி இருக்கு.
வெட்டி காட்டுவோம் அதை. ஆக்சுவலாக இன்னைக்கு இது வந்து என்னன்னா, என் ஃப்ரெண்டு கூட கேட்டுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப இதாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வரேன்னு சொன்னேன் நெக்ஸ்ட் வீக், ஆனால் அதுக்குள்ளே பழுத்துருச்சு. இது ஒன்றும் பண்ண முடியாது.
கலர் பாத்தீங்களா லைட்டா மாறிடுச்சு பழுத்த உடனே.
இது எப்படி ஒரு நாள் கண்ணில் படாமல் இருந்துச்சு இது?
நான் பார்த்துட்டு தான் போனேன், பழுக்கல. அப்பெல்லாம் பச்சையா இருந்தது. இந்த கலர் இப்ப மாறி இருக்குது. நல்லா
இது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா. மழையில இருக்கிறது எப்படி இருக்குன்னு தெரியல, மழை பெய்யறதுனால டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல.
வெட்டி காட்டுவோம். இந்தாங்க எனக்கு
தமிழ் மரம் ஏறுகிறார். இந்த பக்கம் தமிழ் போயிருங்களா அதுக்கு? நான் இங்கே ஒரு முள் சீத்தா இருக்கு, பழுத்து இருக்கு. நாங்கள் சின்ன சைஸ் தான், பழுத்த மாதிரி இருக்கு.
அது பக்கத்துலயே ரெண்டு பூ
புது பூ வேற வந்திருக்கு பக்கத்தில். பழுத்துச்சா தமிழ்? இது பழுத்துருக்கு. ஆமாம்.
எப்படி இப்போ இறங்கி வருவீங்க?
போடுறீங்களா மெதுவா? இரு இரு. போடுங்க. பழுத்துருக்கா?
பழுத்து இருக்குது. இந்த கலர் மாறினாலே பழுத்துருது.
ம்
நம்ம முள்ளெல்லாம் கொட்டிடுமா பழுத்தா. இங்க பாருங்க, இதா எப்படி கொட்டுது, எப்படி கொட்டுது பாருங்க.
அதான் கொட்டுதில்ல அது.
முள்ளு பழுத்தவனா கொட்டிடும். நம்ம எப்படி பண்ணாலே முள்ளு கிளீன் ஆயிடும் போல. இந்த முடக்கத்தான் கீரை பாருங்க, இஷ்டத்துக்கு வளருது.
எப்படி செழிப்பாக வருது இல்லை?
அதான் இந்த கொடியை பாருங்க எப்படி வளர்ந்து கிடக்குது. இப்போ நான் இந்த தக்காளி எடுக்க தான் வந்தேன்.
சரி டொமேட்டோ.
காஞ்சிச்சு இலை இதுல, அதுலயே
இந்த பட்டி பக்கத்தில் இருக்கிறது எப்படின்னாச்சுன்னு தெரியல. பட்டி பக்கத்தில் ஒரு மரம் இருக்கு.
அந்த பக்கம் இருக்குது, அது போய் அப்படிதான் இருக்கும்.
ம் இந்த செத்து
எவ்வளவு பெருசு அழகா இருக்குது, நல்ல பெருசு.
அது இந்த செவத்து மேலே ஒன்று இருக்கு இப்போ, அது தூக்கு செவத்துல ஒன்று இருக்குங்க.
இங்கே பாருங்க, பஜ்ஜி மிளகாய் இன்னும் பெருசாகணும். காய் நிறைய இருக்கு. மருந்து அடிக்கலல்ல, அதனால எல்லாமே ஒரு மாதிரி சுருண்டு போயிடுச்சு.
காய் செழிப்பா இல்லை, ஒரு மாதிரி சுருங்கி போயிருக்கு. அங்கெல்லாம் காய் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போ. வந்து எந்த ஸ்ப்ரேயும் பண்ணல,
காய் இருக்கு.
சும்மா அந்த உரம் மண் உரம் போட்டோம். ஆனால் ஸ்ப்ரே எதுவுமே அடிக்கலை.
சரி,
உருளைக்கிழங்கு பார்க்குறாங்க, அதில் ஒன்றுமே இல்லை.
இல்ல குட்டி தான் இருக்குது. இல்ல
அடுத்தது பார்ப்போம். அதில் பாரு குட்டி இருக்குது.
இந்த குட்டி குட்டியா இருக்கு. இப்பதான் வருது, போதே போட்டுடலாம்.
இல்லை இல்லை இல்லை, அது அவள் தான் வர காஞ்சிச்சு செடி மேலே. செடி மேலே காஞ்சினா வராது.
ஐயோ, இதோ ஒண்ணு தமிழ் மேல.
ம். எந்த பக்கம் இருக்க அந்த?
இதுல இருக்கு ஒரு அளவுக்கு.
ம். ஆனால் சைஸ் சின்னதான், பெருக்கலை. மருந்து எதுவும் போடான்னு எப்படி பெருக்கும்?
அதில் போடலாம் அந்த எலும்பு குழம்பு நல்லா இருக்கும். யாரு குரல்?
ஃபார்ம் பசங்க.
தமிழ் இப்போ இந்த பேக்லாம் எம்டி தானே? அந்த உட்டாப்பில் வைப்போமா இதுல? ஏன் காக்கா?
இந்த இதில் ஒரு கிழங்கு தூக்கி போட்டுச்சு தமிழ். இங்கே பெருசு ஒன்று பாரு,
அந்த காக்கா கத்துது. முட்டை ஒண்ணு கிடக்குது அங்க. முட்டை ஒன்று போட்டு இப்போதான் முட்டை எடுத்துக்கோ.
இது பாரு பெரிய கிழங்கு இதில் இருக்கு.
ஏய் சூப்பர்.
ஒரு சைடில் தள்ளி விட்டுருங்க, ஒரு சைடில் தள்ளி விட்டுருது, ஒரு சைடில் தள்ளி விடு.
கழுவலாமா? கழுவிக்கலாம்.
பரவாயில்ல, ஒரு அரை கிலோட்ட இருக்கும். Not bad. அந்த வாட்டி அது அடுத்த கொஞ்சம் மருந்து ட்ரை பண்ணி மருந்து போட்டு வைக்கணும்.
ஏய் வாத்து முட்டை
எடு எடு எடு.
அது பாருங்க, ரவுண்டா பண்ணி வச்சிருக்குது அந்த இடத்த. இங்க பாருங்க,
இதான் போட்டு அமுக்கி அந்த இடத்துல முட்டை போட்டு பார். இங்கேயும் ஒரு குழி பண்ணி வச்சிருக்கு, இங்கேயும் ஒரு குழி பண்ணி வச்சிருக்கு.
ரெண்டு வாத்துக்கு போட்டு வச்சிருக்குது, அது ரெடி பண்ணி வச்சிருக்குது.
ம்.
இங்கே மண்ணெல்லாம் நல்லா அலசி கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு கொண்டு போய் அங்கேயும் நல்லா கழுவி எடுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பிஞ்சாக இருக்கிறதுனால நல்லா ஒயிட்டாக இருக்குது, வெளுத்த மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல கிழங்கு.
நல்லா பளிச்சுன்னு இருக்குது. புத்தம் புதிய கிழங்கு. காத்தடிச்சுதா?
மழை மழை நேற்று மழைக்கு
தாரோட அப்படியே விழுந்துச்சு பெரிய மரம்.
இப்போ கூரையும் டேமேஜ் ஆயிடுச்சு பார்த்தியா?
அங்க பாருங்க அந்த இது.
இந்த கூரையும் டேமேஜ் ஆயிடுச்சு.
ஐயோ
இல்லை பெரிய நீட்டு தாரு, கூரையும் பாருங்க டேமேஜ் ஆக்கி விட்டுருச்சு.
பார்த்து இந்த கரண்ட் வயர் போயிட்டு இருக்குது மேல.
அந்த ஃபுல்லாக அப்படியே சாஞ்சிச்சு மரம். நிறைய மண் லூஸாகி சாஞ்சிருச்சு.
பார்த்து மெதுவா போங்க.
பார்த்து பார்த்து கம்பி இருக்கிறத கழிச்சு போக. இலையெல்லாம் முதல்ல கழிச்சு விட்டுருங்க.
தமிழ் வயர் போகுது, ஜாக்கிரதை.
இந்த வயர் தான் அது, இந்த நம்ம லைட் வயர். அது நான் அதை உடஞ்சிச்சு தமிழ் அஞ்சு, அது விட்டுருங்க வேணாம்.
அதை கீழே போடுங்க. போகுது
அதை போட்டுருங்க, கீழே போட்டு அதெல்லாம் உடஞ்சிச்சு பாருங்க.
பிரிச்சு பார்ப்போம்.
வேணாம், அது நஞ்சு தான் இருக்குது. நூற்றி போய் பாரு, கொடுத்து செய்ய முடியும்னா செய்.
வைப்போம் இங்க.
நல்லா இருக்குல்ல இளங்கீரை.
இலசா இருக்குது. இதை வந்து இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியல், அப்புறமா சிக்கன் எலும்பு குழம்பு.
இன்னைக்கு பொரியல்.
வேற என்ன செய்யலாம்? அது ரெண்டு சிக்கன் நான்
சிக்கன் சிக்கன்
காலிஃப்ளவர் பறிச்சிங்க என்ன பண்ண போறீங்க இது?
வந்து
இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான் காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர் நாளைக்கு.
அப்போ நாளைக்கு பறிச்சா பூச்சி அடிச்சிருப்பேன்.
எது?
பூச்சி நிறைய இருக்கு தானே.
காலிஃப்ளவர் இல்லை, இன்றைக்கே அவசரப்பட்டு பறித்தோம்.
அங்க பாத்தீங்களா இப்ப பண்ணி வருது. அங்க சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் தோண்டி வச்சுட்டு வந்துருக்குது.
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன், காலையில போய் பார்த்துட்டு வந்தேன். காலையில பார்த்தேன் நான்.
இனிமே அந்த வாழைப்பழம் பழுக்குமா தமிழ் சொன்னாரு, வெட்டி கொடுத்துருக்குறாரு.
அப்படியா? அது பார்த்தேன் இங்க வெட்டி.
ஐயோ அங்கேயே இருக்குது, எடுக்க சொல்லு.
இல்லை இல்லை, இந்த இங்கே வந்துருச்சு, கராஜ் வந்துருச்சு,
மத்ததெல்லாம் கோழிக்கு கீழே போட்டதெல்லாம்.
கராஜுக்கு வந்துருச்சு.
கூரை பெண்ட் ஆயிடுச்சு கராஜில், அப்படியே கூரை உள்ள அப்படியே அமைங்கிடுச்சு.
ஐயோ, கொஞ்சம் வேணும்.
இல்லை சும்மா இந்த கீழே இருந்து தட்டி விட்டா சரியாயிடுறது.
சரி பண்ற.
பலகாரம்லாம் செய்வாங்கல்ல நியூ இயருக்கு?
ஆமா, நியூ இயருக்கு அரிசி பலகாரம் தான் கூட.
ஆமாம்,
அந்த இது
அது அவன் எங்கேயாச்சும் போய் பார்ப்பேன், எங்கேயாச்சும் ஒரு கவரேஜ் ஒன்று எடுக்க முடியுமான்ட்டு.
அந்த ஏழுகண்ணிக்கிட்ட கேட்டேன்.
ம்
அவங்க வீட்டில் வந்து அந்த சிங்கள இது செய்வாங்க புது வருஷம்.
ம் ரோஷன் அவன் ஹஸ்பண்ட் சிங்கலாம்.
நான் சொன்னேன் வீடியோ எடுக்க வரேன்னு, சரின்னு சொல்லிச்சு.
ம் ஃபுல் ட்ரெடிஷன் அப்படியே செய்வாங்களாம்மா அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு.
அப்படிதான் செய்வோன்ட்டு. அந்த டைம் பார்த்து பால் சோறு வைப்பாங்களாம், டைம் பார்த்து தான் சாப்பிடுவாங்களாம். அதான் சொல்றேன்.
ம்
இன்னைக்கு எடுத்த நூக்கலும் இன்னைக்கு எடுத்த உருளைக்கிழங்கும் போட்டு எலும்பு குழம்பு, நம்ம ஃபார்ம்லேருந்து கொடுத்த சிக்கன்.
இன்னைக்கு எல்லாம் லோக்கல் ப்ரொடக்ஷன்.
இதை நான் கட் பண்ணி கொடுத்துட்றேன் அத்தைக்கிட்ட, அவங்க சமைக்க போகிறாங்க, டைம் ஆயிடுச்சு. இந்த இதை
கையிலே முடிக்கலாம், கையில வைக்கலாம்.
கையில எடுத்துடலாமா?
கையிலையா என்னோட கோடாலி எடுக்கலையே,
இலையை கையில எடுக்கணும்.
ஓ கோடாலி காட்டுவோம் உனக்கு, அதுதானே, அது கூட தெரியாம போச்சு.
கோடாலியை காட்டணுமே, நீங்க தான் சொல்லுவீங்களே.
சாரா கோடாலி எடுத்துட்டேன்.
படிக்க கோடாலி.
ம்
இந்த கீரையை வந்து நம்ம பொரியல் கூட செய்யலாம், ஆனா
உன் கோடாலி வச்சு வெட்டு, உன் கோடாலி வச்சு வெட்ட போற.
ஆனா கோழி கொடுக்கணுமே, அப்பதான் இப்போ நல்ல மஞ்சள் கலர் முட்டை.
கோழிக்கும் தரலாம், முட்டை போடும்.
ஆமா, அது சரி.
நேற்று வந்து இது செஞ்சுட்டோம், அதனால இன்னைக்கும் செய்ய முடியாது. கொடுத்துட்றேன். வெயிட்டிங்ல இருக்கிறாங்க பாருங்க, அவசரமா எடுத்துட்டு வர்றாங்க.
இந்த உருளைக்கிழங்கும் ரைட், உருளைக்கிழங்கும் லோக்கல் ப்ரொடக்ஷன்.
எலும்பு குழம்பு நாங்கள் லஞ்ச் டைம்ல காட்டுறோம். கோடாலியை எடுத்து விட்டேன். முள் சீத்தா பழுத்து இருக்குது நல்லா, ஒரே கட்டு தான்,
ரொம்ப பழுத்துச்சா? ஐயோ, கொள்ள கொள்ளன்னு இருக்கு.
நல்ல பழம்.
ஓவரா பழுத்துருச்சா?
இங்க பாருங்க, நல்லா இருக்கு. ஸ்மெல் வந்து இந்த பழுத்த ஸ்மெல். நான் வந்து இதை நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்க போறேன். அவங்க பெர்மிஷனோட கொஞ்சமா இங்க பாருங்க, நான் ஒன்றும் அதை இது பண்ணல. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்ட்டு காட்டுறதுக்கு தான்.
அன்டேஸ்டா?
இல்லை, அந்த புளிப்பு இனிப்போட இருக்கு. இது வந்து செங்காயா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இது நல்லா பழுத்துச்சு, நாங்கள் நோட் பண்ணவே இல்லை. நான் போன வாரம்லாம் பார்த்துட்டே இருந்தேன், அப்போல்லாம் பச்சையாக இருந்தது. இன்னைக்கு திடீர்னு பழுத்துச்சு. சரி, கட் பண்ணி கொடுத்துருவோம். வெட்டவே அப்படி இருக்குது. மக்களே, சுளையை பாருங்கள்.
சுளையை பார்க்கணும். சுளை சுளை.
சொலை பாருங்க. தமிழ் வாத்தியார் போல இவரு என்ன திருத்துறாரு.
ஒரு நீ சொன்ன சுளை கரெக்டாக இருக்கட்டும். தமிழ் நான் சென்ற அந்த அந்த கலோக்கு
தெரியல எனக்கு. ஐயோ, இப்போ நீங்கள் என்ன குழப்பி இது பண்ணுறீங்க. சாப்பிட்டு பார்ப்போமா? இதான் ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு பாரு.
ஒன்று சாப்பிடல, ஒரு இதை சாப்பிடுவோம்.
ஃபுல்லாக அந்த ஒரு ஒரு சொலையை காட்டு எப்படி இருக்கு, ஒரு சொலையை அப்படி காட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு இதை பாருங்க, ஜூஸியாக இருக்குது.
புளி இனிப்பு, இனிப்பு புளிப்பா?
புளிப்பு அண்ட் இனிப்பு.
வெறும் புளிப்பா?
அப்படி பிடிக்குது, பழுத்துருச்சு தானே?
பழுத்துச்சு, வாயில் வச்சோன்னா அப்படி ஒரு புளிப்பு, லைட்டாக இனிக்குது.
ஆனால் இனிப்பு இல்லையா? ஜூஸ் அடிச்சு பார்ப்போமா? ராக்ஸியும் வந்துருச்சு இப்போ.
குட்டி அவகாடோ பாருங்க, உள்ள பாருங்க எப்படி இருக்குது, அழகாக கடிச்சு வச்சிருக்குது.
கடிச்சது கீழே ஒரு தெரிச்சிச்சே.
கடிச்சதா கீழே விழுந்து உடஞ்சுதான்னு தெரியல. இன்னைக்கு லஞ்ச் பார்க்கலாமா? ஒயிட் ரைஸ். இது பாருங்க, அந்த நூக்கல் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது. இந்த உருளைக்கிழங்கு எடுத்தோம், அது சிக்கன் எலும்பு போட்டு சொதி மாதிரி. இது வந்து சிக்கன் ஃப்ரை, சிக்கன் வறுவல். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது. இதுதான் இன்றைக்கி லஞ்ச். வீட்டு தோட்டம்லாம் புல் வெட்டி எல்லாம் சுத்தமாயிடுச்சு. தண்ணி போகிறதுக்கெல்லாம் வழி பண்ணியாச்சு. பார்த்துக்கோங்க, இன்றைக்கி தான் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்தில் ஃபுல்லாக புல் முளைச்சிரும். மழை தான் காரணம் அதுக்கு. ராக்ஸி எங்கே படுத்துருக்குது பாருங்கள். இந்த லெமன் செடிக்கு கீழே போய் சில்லுன்னு ஒளிஞ்சி படுத்துருக்குது. பார்க்குது நான் அதை பற்றி சொல்கிறேன். சோளக்காட்டுக்குள்ளே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, யாருன்னு பார்ப்போம். சோளக்காட்டில் யாரு? யார் அது? சோளக்காட்டில் யாரு? ஏலக்கண்ணியும் புஷ்பாவுமா சோளக்காட்டுக்குள்ளே இருக்காங்க ரெண்டு பேர். இங்கே பாருங்க, சோளக்காட்டில் அதுவும் தெரியுறாங்க தூரத்தில். இந்த வாழை மரத்தை சுற்றி அது காஞ்ச நார், அந்த காஞ்ச இலை எல்லாத்தையும் வெட்டி எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த இடம் வந்து அடைப்பாக இருக்காது, க்ளீனாக ஆகிடும். காட்டுங்க என்ன வந்திருக்குது.
இந்த பாருங்க, இந்த பைத்தாங்க
இங்கே பாருங்கள், பைத்தங்காய் எப்படி இருக்குது, பின்னிட்டு இருக்குது ரெண்டு காய்.
பின்னிட்டு ரெண்டு காய் இருக்கு. ஒன்று நல்ல காய், அந்த
அது காட்டுங்க, நல்ல காயை காட்டுங்க. ஏய், பைத்தங்காய் வந்துருச்சு.
நல்ல வெள்ளை காய்.
இது லைட் க்ரீனா? இது போன வாட்டி நம்ம போட்டது நல்லா டார்க்காக இருந்தது.
அந்த இந்த இந்த இருக்கு சிவமா, இங்கே பாருங்க,
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா நீட்டமாக இருக்கு.
இதை எடுத்து விட்ருங்க தனியாக, அந்த கொடி சுற்றிட்டு இருக்குது.
மறுபக்கம் சுற்றிட்டு
பரவாயில்ல. இது இன்னும் அங்கே வேற போட்டிருக்குறோம்ல, காராமணி நிறைய போட்டிருக்குறோம் அங்கே. பைத்தாங்க அதுவும் வரும்.
அது சுற்றி வாழை. ஆமாம்,
பாருங்க நெளிஞ்சிருச்சு.
ம், கொடியை தூக்கி விட்ருங்கம்மா.
அந்த வெட்டாத காரணம் அந்த கொடி பின்னி
அங்கே இருக்கா சினிமா.
ம், இது பச்சை பாம்பு பிடிச்சிட்டு இதுன்னு நினச்சிட போகிறோம்.
பாம்பு மாதிரி நிற்கிட்டு
ஐயோ,
அந்த பின்னி பெண்டு தானே இருக்கு.
ஆமாம், அந்த இது பீன்ஸ் தோட்டத்தில் ஒரு வாட்டி அறுவடை செஞ்சிட்டு இருக்கும் போது பச்சை பாம்பு ஒன்று வந்து நிற்கிதான். எல்லாம் அல்லறி ஓடிட்டாங்க.
ஆமா, அதே இவ்வளோ நீட்டமாக தான் இருக்கு. இவ்வளோ நீட்டம் மெல்லிசா இருக்கும்.
ஆ, அது அந்த பச்சை கலரில் நமக்கு தெரியவே தெரியாது இருக்கிறதே.
இலையும் அதே கலர்ல தானேம்மா, அது நம்ம தெரிஞ்சுக்கிறாது.
ம், தெரிஞ்சிக்காது. மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. தோட்டம் சுத்தம் பண்ணுறது, வாழைத்தார் வெட்டினது, முள் சீத்தா எடுத்தது, சமையலுக்கு காய்கறி எடுத்தது, இந்த மாதிரியெல்லாம் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்ருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.